ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், will ஜாக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா DRESSING ROOM ராஜ மரியாதை வந்து கிடச்சிருக்குங்க. அதுவும் வந்து virat kohli வந்து ஒரு வேறு லெவல் சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து பார்த்துக்கோங்களேன். இந்த ஐபிஎல்லோட பியூட்டியே அப்படி தாங்க. ஒரு பிளேயரை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. சடனாக வந்து ஏதாச்சும் ஒரு வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருன்னா அதுக்கப்புறம் அவரை மறக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ரிங்கு சிங்கை வந்து கண்டுக்கவே இல்லை. பட் 5 பால் 5 சிக்ஸ் அடித்தோடனே அவர் ஹீரோ ஆகிட்டார். அந்த மாதிரி will Jacks பார்த்தீங்கன்னா 5 கேம் தான் ஆடிருக்காரு. இதுதான் அவருக்கு வந்து ஐபிஎல் ஃபஸ்ட்டு சீசன். 5 கேம் ஆடிருக்காரு. அந்த 5 கேமில் இந்த மேட்ச்சில் வந்து 100, இதுக்கு முன்னாடி ஒரு 50 வந்து அடிச்சிருக்காரு. ஸோ வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதுலேயும் வந்து பெரிய ஒரு ரெக்கார்டு ஒன்று வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதாவது ரொம்ப கம்மியான பந்தில் 50லேருந்து 100, அதாவது ஹாஃப் செஞ்சுரி போட்டுட்டு அதை வந்து செஞ்சுரியாக கன்வெர்ட் பண்ணதுக்கு ரொம்ப கம்மியான பால்ஸில் அடித்த பிளேயர்ஸ்னு பார்க்குறப்ப KOHLI 2016 Gujarat Lions அணிக்கு எதிராக வந்து 14 பந்தில் வந்து செஞ்சுரி போட்டார். 50லேருந்து செஞ்சுரி. கிறிஸ்கெயில் வந்து 13 பந்தில் அதை வந்து பண்ணார். பட் will Jacks பார்த்தீங்கன்னா வெறும் 10 பந்தில் வந்து பண்ணியிருக்காரு. ஒரு 31 பந்தில் ஹாஃப் செஞ்சுரி போட்டிருப்பாரு. அடுத்த 10 பந்தில் பார்த்தீங்கன்னா அதை வந்து செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருப்பார். அதனால தான் DRESSING ROOM அவருக்கு வந்து ராஜா மரியாதை வந்து கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் வந்து கிங் KOHLI, இவரை பார்த்து தான் பல வீரர்கள் பார்த்தீங்கன்னா தலை வணங்குவாங்க, தலைவா நீ வேற லெவல் அப்படின்னு. அப்படிப்பட்ட கிங் KOHLIயை DRESSING ROOM will ஜாக்ஸை பார்த்து வந்து தலை வணங்கியிருக்கார். ஏன்னா இவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த மாதிரி இருந்திருக்கும். இவரை வந்து ஃபர்ஸ்ட் கேம்லேருந்தே ஆர்சிபி வந்து இவர் வந்து ஆட வச்சிருந்தாங்க அப்படின்னா ஒருவேளை இந்நேரம் ஆர்சிபி வந்து டேபிளில் கொஞ்சம் முன்னாடி நிலமையில வந்து இருந்திருக்கலாம். காலம் கடந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நன்றி.